ஹலோ நான் உதயநிதி ஸ்டாலின்ட்டு சொல்லுவேன் அண்ணே அப்படியே ஒரு குரூப் ஒரு பரிட்சையை பாஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆளுவதற்கு ஒரு தகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அரஸ் பாரதிய ஒரு மனுப்போர் ராஜ் உயர் நீதிமன்றத்துல அதாவது கதிரானந்த அப்பா துரைமுருகன் வேறு துரைமுருகன் வேறு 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 ரெண்டு பேரும் இதை விட அடிமுட்டாள்களை அரசியல் அடிமுட்டாள் கல்லூரி மாணவிக்கு மாசம் ஆயிரம் ரூபா தர்றோம் அதுல மொபைல் போன் வாங்கலாம் யார்ட்டையாவது ரகசியமா பேசலாம் யாரையாவது கூப்பிட்டுக்கிட்டு சினிமாக்கு போலாம் உங்க அம்மாக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் ஐயா இது வாய்க்குழுப்பு என்பதை தாண்டி இது வன்மம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கூடிய அரசியல்வாதிகளுடைய பேச்சு எல்லாம் ஆபாசத்தை தாண்டி வன்மத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இவர்களை பொறுத்தவரை இவர்கள் ஆட்சியாள இல்லங்கையை வாய்க்கு வந்ததை பத்திரிக்கையாளர் மைக்க நீட்டினாங்கன்னா வாய்க்கு வந்ததை பேசுவான் இது போன்ற கோமாளித்தனமான அரசை நீங்கள் எங்கேயும் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை கோலஹலா டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம் என்மன் எண் மக்கள் யாத்திரையின் எண்பத்தி ஏழாம் நாளான நேற்று பிப்ரவரி மூன்றாம் தேதி கேவி குப்பம் காட்பாடி வேலூர் ஆகிய இடங்களில் நடைபயணம் மேற்கொண்டார் அண்ணாமலை குட்டீஸ்கள் இளைஞர்கள் பெண்கள் என பலதரப்பட்ட மக்களும் போட்டி போட்டுக்கொண்டு அண்ணாமலையை வரவேற்றனர் தாரை தப்பட்டைகள் முழங்க வீரக்கலைகள் ஆடி இளைஞர்கள் அண்ணாமலையை வரவேற்றனர் முதியவர் ஒருவரின் பாதங்களை தொட்டு வணங்கிய அண்ணாமலை அவருக்கு ஷால்வை அணிவித்து மரியாதை செய்தார் பெண்கள் கும்பம் எடுத்தும் மாலை அணிவித்தும் அண்ணாமலையை வரவேற்றனர் வழியெங்கும் ஏராளமானோர் அண்ணாமலைக்கு பரிசுகள் அளித்தும் கைகுலுக்கியும் வாழ்த்து தெரிவித்தனர் வழியெங்கும் பொதுமக்களுக்கு தாழ்மையுடன் வணக்கம் சொல்லியபடியே நடைபயணம் மேற்கொண்டார் அண்ணாமலை குறிப்பாக பெண்கள் மத்தியில் அண்ணாமலைக்கு பெரும் வரவேற்பு காணப்பட்டது ஷால்வை அணிவித்தும் புத்தகங்கள் பரிசளித்தும் அண்ணாமலையை பெண்கள் வரவேற்றனர் தமிழகத்தினுடைய முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட் இருக்கக்கூடிய காட்பாடிக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதற்கான வேலைகளும் கூட நடந்து கொண்டிருக்கிறது சகோதரிகள் நாம் வேலையை முடித்த பிறகு என்ன பெயர் ஐயா நரேந்திர மோடி ரயில்வே நிலையம் வைக்க மாட்டோம் அடல் பிகாரி வாஜ்பேயி ரயில்வே நிலையம் வைக்க மாட்டோம் முடித்த பிறகு நாம் வைக்கிற போற பேரும் காட்பாடி ரயில்வே ஜங்ஷன் என்று அந்த பேர் இருக்கும் ஐயா அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் இதே மாநில நிதியா இருந்தா அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவருடைய வச்சிருப்பார் பட்டி தொட்டி எல்லாம் தடுக்க விழுந்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பேர் இருக்கு அந்த பெயரை வைத்திருப்பார் அடிப்படையில் நம்முடைய அரசியல் என்பது நாகரீகமான சாமானியர்களை சார்ந்த அரசு அதற்கு பத்தாண்டுகளாக நம்முடைய ஆட்சியை ஒரு சாட்சி ஐயா நான் கிருபானந்த வாரியார் ஐயாவை பத்தி பேசினேன் ஐயா நல்லூர்ல பிறந்தாங்க தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொடூரமாக ஒரு இந்து தர்மத்தை கடவுளுடைய மகிமையை மக்கள்கிட்ட சொல்றவ ஒருத்தர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் ஒரு மோசமான தாக்குதல்னா ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள் மீது அங்கே அண்ணாதுரை அவர்கள் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் இன்னவருடைய நினைவு நாள் காலையிலிருந்து தலைவர்கள் வந்து போட்டி போட்டு மாலை போட்டிருப்பாங்க நீ பார்த்திருப்பீங்க ஆனா அண்ணாதுரை ஐயா சொன்னதை எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க எதுவுமே செய்ய மாட்டா போட்டி போட்டுக் கொண்டு நான் முதல்லையா ஏழு மணிக்கு நானா ஏழரை மணிக்கு நானா கட்சிகள் பேரே தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை அண்ணா அவர்கள் துவங்கினார் இன்னொரு கட்சி அண்ணா அவர்களுடைய பேரில் இருக்கு அண்ணாவர்களை பொறுத்தவரை பேரறிஞர் அவர்களை பொறுத்தவரை இரண்டு முக்கியமான கட்சிகளுக்கும் ஒரு மூத்த தலைவர் முக்கியமான தலைவர் மையப்புள்ளியான தலைவர் ஐயா இவரை பற்றி அண்ணாதுரை ஐயா இறந்த பிறகு அவரை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்கின்ற வதந்தி நெய்வேலியில் பரவச்சு கிருபானந்த வாரியர் என்ன சொன்னாங்க ஐயா விதி வலிமையுடையது ஊழலை வெல்ல யாராலும் முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார் அதாவது விதி வந்து ரொம்ப வலிமையானது ஒருவருக்கு என்ன கர்மம் எழுதப்பட்டிருக்கிறதோ யாரும் கூட அதிலிருந்து தப்ப முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார் உடனடியாக திமுக காரங்க இவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து இவர் தினமும் பூஜை செய்து வழிபட்ட சுவாமி சிலைகளை உடைத்து இவர் மிக ஆசையாக அன்பாக வைத்திருந்த முருகபெருமானுடைய மயிலையும் சிலையும் உடைத்து அவமானப்படுத்தி காவல்துறையினுடைய உதவியோடு கிருபானந்த வாரியார் ஐயா அங்கே இருந்து தப்பிச்சு வெளியே வந்தார் அந்த வீட்டுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்திய ஒருவர் தன்னுடைய கடைசி காலத்திலே மரணப்படுக்கையில் இருந்த பொழுது கிருபானந்த வாரியார் ஐயாக்கு ஒரு கடிதம் எழுதினார் ஐயா மிகப்பெரிய பாவம் செய்து விட்டேன் எனக்கு நீங்க பாவ மன்னிப்பு கொடுக்கணும் அதன் பிறகு நான் ஆண்டவரிடம் வருடம் சேர்ந்து விடுவேன் என்று கிருபானந்த வாரியாருடைய உயிருக்கு போராடி கொண்டிருந்த வீட்டுல வந்து சாமி சில யாரு உடைத்தார்களோ அவரை போய் பார்த்து விட்டு வந்தான் அது கிருபானந்த வாரியார் ஐயா அவருடைய மகிமை அண்ணாதுரை ஐயா அவர் இரண்டு விஷயத்தில் ரொம்ப தெளிவா இருந்தாரு ஐயா எந்த காரணத்திலும் கூட அவருடைய குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருந்தார் அவருக்கு பின்பு அந்த குடும்பத்தில் அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது அவருடைய வளர்ப்பு பையன் டாக்டர் பரிமலம் அவர் அரசு மருத்துவராக தமிழகத்தில் பணியாற்றிய பொழுது எந்த காரணத்திற்கும் கூட பரிமலம் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே திட்டவட்டமாக அண்ணாதுரை அவர்கள் இருந்தார் அதன் பிறகு பரிமலம் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அரசு மருத்துவமனையிலே மருத்துவராக பணி ஓய்வு பெற்ற பிறகு கேன்சர் நோயால் அவதிப்பட்டார் அதாவது அண்ணாதுரை ஐயாவுடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமலம் குடும்பத்திலே பணம் இல்லை என்பதை புரிந்து கொண்ட டாக்டர் பரிமலம் அவர் தன்னுடைய வீட்டுடைய கிணத்துக்குள்ள குதிச்சு தற்கொலை பண்ணிட்டார் அதனால யாரெல்லாம் திராவிட கட்சிகள் அண்ணாதுரை ஐயாவுக்கு மாலை போட வருகின்றார்களோ முதல்ல அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும் அவருடைய மகனையே வளர்ப்பு மகனையே அரசியலுக்கு விடவில்லை வளர்ப்பு மகனும் தன்னுடைய கடைசி காலத்திலே புற்றுநோயால் அவதிப்பட்ட கிணத்துல குளித்து தற்கொலை பண்ணிட்டாரு இன்னைக்கு டாக்டர் பரிமலம் அவர்களுடைய மகள் வயிற்று பேத்தி பிரித்திகா ராணி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது சிவில் சர்வீஸ் ஆல் பரிசையில் எழுபத்தி ஒன்று வாங்கி இந்தியன் சர்வீஸ் ஆபிசராக நம்முடைய நாட்டிற்கு இவருடைய பேத்தி பாடுட்டുകൊണ്ടിరికடா கொல்லுபேத்தி ஏனெறால தான் பரன்டைம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவேன் அப்படியே பாஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஆளுவதற்கு ஒரு தகுதி ஐயாவுடைய குடும்பத்துல அவருடைய கொல்லுபேத்தி இன்னைக்கு இந்தியன் கவர்மெண்ட் பாரத அரசுக்கு ஃபேரன் சர்வீஸ் ஆபீசர் ஆக டிப்ளமேட்டாக வேலை பண்றார் இது வந்து அண்ணாதுரை அவர்கள் மிக மிக தெளிவாக இருந்தார் அவருடைய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது ஆனா இவருடைய சம இவருக்கு பின்பு முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி ஐயாவை பாருங்க அவரு அதுக்கு அடுத்த தலைமுறை அதுக்கு அடுத்த தலைமுறை நான்காவது தலைமுறை நான்காவது தலைவரை ட்ரெயிலர் போட்டாங்க சேலம் மாநாட்டில் பார்த்து இன்பெடிஜி ஸ்டாலினை சேலத்தில் இருக்கக்கூடிய இளைஞரணி மாநாட்டிலே அறிமுகம் செய்து வைத்தார் ஒரே குடும்பம் தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் என்னவெல்லாம் போதிச்சாங்களோ அதற்கு நேர் எதிரே திராவிட கழகங்கள் அதனுடைய ஆட்சி மட்டுமல்ல அரசியல் மட்டுமல்ல அவருடைய கோட்பாடுகளும் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கு நேர் எதிராக இருக்கு ஆனா வெக்கமே இல்லாம இன்னைக்கு வந்து முதலாளா மாலைய போட்டு போவாங்க இரண்டாவது அண்ணாதுரை அவர்கள் மிக தெளிவாக சொன்னது சாராயத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது ஒரு சாராயத்தை வித்து அதன் மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானம் என்பது ஒரு தொழுநோய் கையில் இருக்கக்கூடிய வெண்ணைக்கு சமம் எந்த காரணத்திற்கும் அந்த வெண்ணை எனக்கு வேண்டாம் அதே போல மதுவில் இருந்து வரக்கூடிய வருமானம் என்பது அரசுக்கு வேண்டாம் அண்ணாதுரையை அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது மந்திரி எல்லாம் சொன்னாங்க ஐயா தமிழகத்திலே மதுவிலக்கை எடுத்து விட்டு கல்லுக்கடை சாராயக்கடையை திறந்துட்டா இரண்டு கோடி ரூபாய் வருமானம் வரும் நான் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கணக்குங்க ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இரண்டு கோடி என்பது பெரிய பணம் அண்ணாதுரை அவர்கள் சொன்னார் நீங்க இரண்டு கோடியை பத்தி பேசுறீங்க ஆனா எனக்கு அந்த சாராயத்தை குடித்து விட்டு ஒரு மனிதன் இறந்தால் அந்த மனைவியினுடைய அழுகுரல் கேட்டுக் கொண்டிருக்கிறது இது இரண்டு கோடியை விட பெரியது நான் ஆட்சியில் இருக்கும் எந்த காரணத்திற்கும் கூட சாராய கடையை திறக்க மாட்டேன் என்பது மிக தெளிவாக இருந்த அண்ணாதுரை அவர்களுக்கு பிறகு வந்த கருணாநிதி அவர்கள் போட்ட கையெழுத்து சாராய கடை இன்னைக்கு தமிழகம் எங்க போய் நிக்குது பாருங்க ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இரண்டு கோடி ரூபாய் வேண்டாம் என்று சொன்னாங்க ஆனா போன ஆண்டு சாராயம் மூலமாக தமிழக அரசு கிடைத்த வருமானம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி இந்த ஆண்டு ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடிங்க ஐயா எங்க இருந்தாங்க அதனால நீங்க சொல்லுங்க நான் திராவிட கட்சிகள்ட்ட சண்டை போடுறதுக்கு இதான் காரணம் ஐயா அவருடைய சித்தாந்தத்தை பல பலிடத்திலே நான் சில விஷயங்களை தவறு என்று சொன்னாலும் கூட இன்னைக்கு அந்த கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகளாக குடும்ப கட்சிகளாக ஒரு தனி மனிதன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கட்சிகளாக மாறி மனிதர்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் திராவிட கட்சிகளால் இல்லை என்கின்ற நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டு நிற்கிறது மக்கள் யாத்திரையில செல்லுகின்ற இடமெல்லாம் இதை பேசிக் கொண்டிருக்கின்றோம் ஐயா தமிழகத்துல இன்ன ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும் ஆளுகின்ற கட்சியாக இருக்கட்டும் தமிழகத்துக்கு அவங்களால ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லை ஐயா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாசத்துல பதினெட்டாம் தேதி இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்தது தேர்தல் நடக்காத ஒரே ஒரு தொகுதி உங்களுடைய பாராளுமன்ற தொகுதிமுருகன் வீட்டில் ரூபா பணம் சிக்கிச்சு அது வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த பணம் என்று அன்னைக்கு இருந்த இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க அதன் பிறகு ஆகஸ்ட் மாசத்துல தேர்தல் நடந்தது அன்னைக்கு எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு விட கதிரானந்த் வெற்றி பெற்றார் இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் ஐந்து ஆண்டுகள்ல கதிரானந்த் அவர்கள் சாதித்தது என்ன என்ன ஒரு டிராபிக் ஜாம் மேம்பாலம் கிடையாது எந்த பக்கம் போனாலும் கூட ரோட்ல நடந்து கூட வர முடியாது அடிப்படை சாலை வசதியே இல்லைங்க அதை தாண்டி அடிப்படையாக விவசாயிகளுக்கு செய்ய வேண்டிய வேலை இல்லை

இரண்டு துறைமுருகனும் வேறு வேறு அதனால் எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய துறைமுருகனை சம்பந்தப்படுத்தி பேசுவது தவறு ஐகோர்ட்ல போறார் இதைவிட அடிமுட்டாள்களை அரசியல் நீங்க பார்க்க முடியாது துரைமுருகன் வீட்டில் அவர்கள் ரைடு ஊருக்கே தெரியும் வெள்ளூர் மக்களுக்கு தெரியும் காட்பாடி மக்களுக்கு தெரியும் சின்ன குழந்தைக்கு தெரியும் ஆனா கோயம்புத்தூர்காரங்களுக்கு காரங்களுக்கு ஐயா தென்காசிக்காரங்களுக்கு தெரியாதல்ல கன்னியாகுமரி தெரியாதல்ல இந்த அரசியலை தான் திமுக எழுபது ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் நாங்க மறு வச்சா கெட்டவங்க மறுவெடுத்துட்டா நல்லவங்க அப்படித்தான் மாறி மாறி கூட்டணி வைத்து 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 எழுபது ஆண்டு காலமாக தமிழக அரசியலை சின்னாபின்னப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு துரைமுருகன் ஐயா பேசுறாங்க ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அவர் பேசுனது அப்படியே படிக்கிற பாருங்க சகோதரிகள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் கல்லூரி மாணவிக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றோம் அதுல மொபைல் போன் வாங்கலாம் யார்கிட்டயாவது ரகசியமா பேசலாம் யாரையாவது கூப்பிட்டுக்கிட்டு சினிமாக்கு போலாம் உங்க அம்மாக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் ஐயா இது வாய் கொழுப்பு என்பதை தாண்டி இது வன்மம் வாய் கொழுப்பு ஒரு பக்கம் எது வன்மம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பேச்சு எல்லாம் ஆபாசத்தை தாண்டி வன்மத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அதை யாராலையும் காது கொடுத்து கேட்க முடியாதுங்க ஐயா ரெண்டு பேர் யாரும் போட்டி போட்டுக்குவாங்கன்னா துரைமுருகன் அவர்களும் பொன்முடி அவர்களும் போட்டி போட்டுக் கொள்வார்கள் ஆபாசமும் வன்மமும் யாருக்கு அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வாழ்வில் இருக்கு விட முடியும் அதனாலதான் நீங்க காட்பாடியில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க எப்படியாச்சும் தோக்கடிச்சிடணும் ஆனா எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டில் தப்பிச்சுட்டாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல காட்பாடியில் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணீங்க நம்மளால முடியல சாமி சுதந்திரத்துக்கு பிறகு வேறு எம்எல்ஏவே நாம் பார்க்கல ஒரே ஒரு மனுஷன் பத்து முறை பதினோரு முறை இருக்கிறார் ஒரே ஒருக்கா சகோதரி கலைச்செல்வி அவரிடம் தோட்டு நான் அறிகின்றேன் ஒரே ஒரு முறை ஆனால் இந்த முறை நீங்க எல்லாம் தலைகிலாம் நின்று பார்த்தீங்க எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு வித்தியாசத்தில் தப்பிச்சுக்கிட்டாருங்க எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அடுத்த முறை இது நடக்காது என்கிற நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா நல்ல மனிதர்களே காட்பாடியினுடைய வளர்ச்சி வெள்ளூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி ஐயா ஒண்ணு இல்லை ஒரு கவர்மெண்ட் சுவரில் நீங்க ஒரு வால் பெயிண்டிங் எழுதுனால் கூட துரைமுருகன் அவங்ககிட்ட அனுமதி வாங்கியதுக்கு வால் பெயிண்டிங் கிடைக்கும் ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்ன்னா அவர் காலத்துல மந்திரியாக இருக்கும் பொழுது கட்டினது அப்ப அது திமுகவுக்கு சொந்த முடிதான் ஞாயிற்று எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா அப்போ திமுக காலத்துல ரோடு போட்டோம்னா எ திமுகவுக்கு சொந்தம் எப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறது இதெல்லாம் மக்கள் வரிப்படம் எப்போங்கையா புரிய வைக்கிறது மக்களுடைய வரிப்படத்தில் பாலம் கட்டுறீங்க மக்களுடைய வரிப்படத்தில் ரோடு போடுறீங்க

இன்னைக்கு முல்லை பெரியாறு பிரச்சனை முன்பு இருந்ததை விட தீவிரம் அடைந்திருக்கு கேரளாட்ட பிரச்சனை கர்நாடகாட்ட பிரச்சனை நம்ம கொங்கு பகுதி நான் வசிக்கக்கூடிய பகுதி இல்லைங்க ஐயா அவினாசி அத்திக்கடவு திட்டம் மிக மிக முக்கியமானது ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயிகளுக்கு தண்ணி வரணும் ஐயா அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய திட்டம் போனாச்சி முடியும் பொழுது போனாட்சி சொன்னாங்க நாங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் இன்னும் ரெண்டு சதவீதம் தான் நிறைவேற்றலை நான் சொல்றதுங்க ஐயா முப்பத்தொரு மாசத்துக்கு முன்னாடி இப்ப திமுக காரங்க என்னெல்லாம் பாருங்க பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு தொடக்கத்துல சொன்னாங்க ஆகஸ்ட் முடித்து விடுவோம் மார்ச் அண்ணன் தியாகராஜன் இது பழைய பழனிவேல் தியாகராஜன் இப்ப இல்லைங்க அந்த டேப் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி இருந்தவர் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு ஜூன் மாசம் எல்லா பணியும் முடிச்சிருங்க ஏழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சர் துரைமுருகன் சொன்னாரு டிசம்பர் மாசத்துல எல்லாம் முடிச்சிருவோம் பன்னிரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முத்துசாமி சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லாம் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனவரிக்குள்ளாரு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் கொஞ்சம் நிறைவேற்ற பொறுமையாரு பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டூ ஜி ஊழல் ராஜா சொன்னாரு ஆகஸ்ட் மாசத்துல முடிச்சிருவோம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தா நீங்க மாத்தி போய் சொல்றது நானும் சொல்லுவேன்னு அவர் வந்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னாரு

தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையை ஒரு அரசு எப்படி அணுகிறாங்க இவர்களை பொறுத்தவரை இவர்கள் ஆட்சியாளர் மைக்க பேசுவாங்க சென்னைக்கு இதேதான் நடந்தது சென்னை வெள்ளத்திற்கு முன்பு கே என் நேரு சொன்னாரு நாங்கள் எல்லா பணிகளையும் முடித்து விட்டோம் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பணிகளை முடித்து விட்டோம் இந்த மழை வந்துச்சுன்னா யாருக்கும் பிரச்சனை இல்லை

இல்லைங்க தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் முடியல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் போன்ற கோமாளித்தனமான அரசை நீங்கள் எங்கேயும் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை தென்காசியில தூத்துக்குடியில திருநெல்வேலியில மழை வந்தாங்க மேயர் சேலத்துல இருப்பார் இந்த கவுண்டமணி ஒரு ஜோக் சொல்லுவார் அப்படியே வந்து ஒரு பதில் சொல்லுவான் பாரு அப்படியே ஆச்சரியப்பட்டு நின்றுவேன் அப்படின்னு திருநெல்வேலி மேயரை பார்த்து நிக்கிற மழை அங்க பெய்துன்னா இல்லைங்கன்னா சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட வந்தது அந்த ஊர்ல மழை பெய்யும் அந்த பாருகிட போடியை போகின்ற முதலமைச்சர் எங்க இருக்காருன்னா டெல்லியில போய் இந்தி கூட்டணி மீட்டிங் அவரு உட்கார்ந்துருப்பார் யாருதாயா போய் காப்பாற்றுதுன்னா உதயநிதி ஸ்டாலின் போவார் உனக்கு என்னையா தகுதினா நான் ஒரு சினிமா நகரற்ற கூட்டிட்டு போய் நான் பாப்பவங்க போவாங்க ஐயா இது போன்ற ஒரு மோசமான ஒரு கோமாளித்தனமான ஆட்சியை தமிழகத்தினுடைய வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து பார்த்தது என்னையா விட இன்னொரு காமெடியை பாருங்க முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போனார் நான் சொன்ன எதுக்கு துபாய்க்கு போறேன் இல்ல நிதி வாங்கிட்டு வரோம் சரி வாங்கிட்டு வாங்கிட்டு வரீங்க ஆறாயிரம் கோடி வாங்கிட்டு வரோம் சரி எப்ப வருது இந்த கவுண்டமணி மாதிரி இந்த கவுண்டமணி செந்தில் ஒரு ரெண்டு வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம் இங்க இருக்கு இன்னொரு வாழைப்பழம் எங்க இருக்குங்கிற மாதிரி அது இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் நாங்க ஐயா அவர் துபாய்க்கு போயிட்டு விட்டு இரண்டு வருஷம் முடிஞ்சதுங்க ஐயா அவர் துபாயில டீ குடிச்சா ஆறு ரூபாய் இன்னும் வரல ஆறாயிரம் கோடி நீங்க மறந்துடுங்க ஆறு ரூபாய் இதுவரை தமிழகத்திற்கு துபாய்க்கு போன ரெண்டாவது சிங்கப்பூருக்கு போனார் ஜப்பானுக்கு போனார் சிங்கப்பூருக்கு போறீங்க போய் ஜப்பான் சிங்கப்பூர்ல இருக்க கூப்பிட சரி கூப்பிட போற வரட்டும் உலக முதலீட்டாளர் மாநாடு முடிச்சிருச்சு இதுக்கு தான் ரெண்டு வருஷமா வேலை செஞ்சாங்க உலக முதலீட்டாளர் மாநாடு முடிச்ச பிறகு பத்து நாள் கூட ஆகல முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போறார்

எனக்கு இருந்த மேற்க நடந்து போனீங்கன்னா ஆறு நாள் நடந்து போயிடலாம் பத்து நாள்ல என்னங்கய்யா கையா வேலை இவர்கள் சொல்வது அனைத்தும் போய் ஒரு குடும்பம் வளர வேண்டும் மகன் வர வளர வேண்டும் மருமகன் வளர வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் ஒரு ஆட்சி நடக்குது இன்னைக்கு துரைமுருகன் ஐயாவை போல சீனியர் இவர்லாம் சீனியர் ஐயா ஹாஸ்பிடல் அப்பப்ப படுத்துக்கு வர பாத்துக்கீங்களா ஐயா இந்த ஸ்டாண்டர்டானா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவார் அனுதாபம் அது தமிழ்நாடு அரசியல் வாய்ப்பு தெரியும் அது எழுபது வருஷமாக எப்படி அனுதாபத்தை வச்சு வண்டி ஓட்டுறாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க இங்கே வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாரு இந்த முறை பையனுக்கு சீட்டு கொடுக்கறதா யோசிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார் ஸோ துரைமுருகன் அன்னைய பொறுத்தவரை முப்பத்தி ஒரு மாதத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போய் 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 திமுக தன்னுடைய நிலைப்பாட்டிற்கு எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று வேலை வாங்கி கொண்டு இன்னைக்கு என்னைக்குங்க ஐயா அண்ணாதுரை அவர்கள் ஐயா அவர்கள் சொன்னதற்கு நேர் எதிராக இங்கே அரசியல் இருக்கு அப்பா அமைச்சர் அதுவும் தமிழகத்துல இரண்டாவது சீனியர் அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் நம்பர் பைய அப்புறம் இந்த அநியாயத்தை எங்கேயும் நீங்கள் வாய்ப்பு வாய்ப்பில்லை அதனால் சுகோர சுகோரிய நீங்க திமுக இருந்தாலும் சரி நீங்க வேறொரு கட்சியில் இருந்தாலும் சரி அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கையை நீங்க பின்பற்றீங்கன்னா திமுகவையும் வேறு திராவிட கட்சிகளையும் நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் அவருக்கு நேர் எதிராக இன்னைக்கு அரசியல் நடந்து கொண்டிருக்க நேர் எதிராக சாராய பணம் லஞ்ச பணம் ஊழல் பணம் குடும்பாட்சி ஒரு தலைமுறை அல்ல இரண்டு தலைமுறை அல்ல மூன்று நான்காவது தலைமுறை என்று தான் சகோதர சகோதரிகளை காட்பாடியில் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் கிருவானு சிவாரியார் அவர்களுக்கு நடந்த தாக்குதல் ஒரு சனாதன தர்மத்தினுடைய மகிமையை உலகம் முழுவதும் குழந்தை முருகனை போல அற்புதமாக பாடிய அந்த மனிதனுக்கு கடைசி காலத்தில் ஏற்பட்ட இழுக்கு அதை தாண்டு இன்னைக்கு காட்பாடியில இத்தனை ஆண்டுகளாக ஒரே மனிதருக்கு வாக்களித்து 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 மிகப்பெரிய பொறுப்புக்கு அவர்கள் விளந்தார்கள் குடும்பம் விளந்ததோ தவிர காட்பாடி அப்படியே என்னை காட்பாடியில் ஒரு வளர்ச்சி வர கூட மத்திய அரசனுடைய பணத்திட்டத்தின் மூலமாக மத்திய அரசனுடைய திட்டத்தின் மூலமாக தான் என்று காட்பாடி வளர்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா நான் என்ன மத்திய அரசனுடைய அரசியலுக்கே வரலீங்க ஐயா நேரத்தையும் அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பல இதெல்லாம் ஒரு பக்கம் நீங்க பாக்குறீங்க இன்னொரு பக்கம் ஆட்சியை மோடியை பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு ஆட்சி கட்டலை அமர்த்த வேண்டும் என்கின்ற முடிவை இந்திய மக்கள் நாம் அனைவரும் எடுத்துட்டோம் முறை தான் வரணும் நானூறு எம்பிக்களை தாண்டி வரணும் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நாம் அனுப்பி வைக்கணும் இதை நாம சரியாக செய்ய வேண்டிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் நான்கு பிரச்சனை பிரச்சனை முதல் பிரச்சனை லஞ்சம் என்பது சாதாரணமாகிவிட்டது குடும்ப அரசியல் என்பது மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று பொய் சொல்லிக் கொண்டு மூன்றாவது ஜாதி அரசியல் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு கலந்து விட்டது அடாவடித்தனமான அரசியல் என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று திமுக சொல்றோம் லஞ்சம் குடும்பம் சாதி அடாவடித்தனம் இந்த மொத்த இலக்கணமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலே தோற்கடித்து இந்த நான்கும் இருக்கக்கூடாது என்பதற்காக இத்தனை ஆண்டுகளாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டிய நேரம் இது வந்துவிட்ட சகோதர சகோதரிகளே நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு எனக்கு இந்த எழுச்சியை பார்க்கும் போது கையா எல்லாரும் உங்களுடைய நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு இந்த யாத்திரைகளை பங்கெடுத்து உங்களுடைய யாத்திரை தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கான யாத்திரை உங்களுடைய குழந்தைகள் ஒரு வளர்ந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்கான யாத்திரை அதையெல்லாம் தாண்டி ஒரு நாகரீகமான அரசியல் தமிழகத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யாத்திரை இந்த யாத்திரை உங்களுடைய யாத்திரை இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர் நீங்க தாங்க நான் சும்மா நடந்து வர்றேன் நான் ஆறு மாசமா நடந்துகிட்டு இருக்கிறேன் ஐயா ஒரு ஒரு ஊரா போயிட்டு இருக்கிறேன் நான் ஒரு முகம் மட்டும்தான் ஆனால் இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்கள் கதாநாயகர்கள் யார் என்றால் தமிழக மக்கள் இந்த யாத்திரை நடத்தப்படுவதே உங்களுக்காகும் ஒரு புதிய தமிழகத்தை வலிமையான தமிழகத்தை ஒரு அற்புதமான பாரதத்தில் இருக்கக்கூடிய ஒளிபடைத்த தமிழகத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய வேள்வி இந்த வேள்வியிலே நீங்களும் பங்கெடுத்து எங்களோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நின்று கொண்டிருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த யாத்திரை இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அதன் காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் மனோகரன் அவர்கள் மோடி என்று இருக்கிறார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாநில பொதுச் செயலாளர் இதே ஊரில் இதற்கு முன்பு மக்கள் பணியாக மேயர் பதவியில் இருந்து உங்களுக்கு சேவை செய்த அக்கா கார்த்தியானி அவர்கள் நம்முடைய கட்சியில பெருங்கோட்ட பொறுப்பாளராக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அந்த மாவட்டத்துறை சார்ந்தவர் யாத்திரையினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கே எஸ் நரேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து அரக்கோணம் பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து முன்னாள் மாவட்ட தலைவர் பாபு அவர்கள் நன்றிகளை தெரிவித்து மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் தசரதன் அவர்கள் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகந்நாதன் அவர்கள் மாவட்ட பொதுச் செயலர் மகேஷ்குமார் அவர்கள் மாவட்ட பொருளாளர் தீபக் அவர்கள் மாநில விவசாயிகளுடைய திட்ட பொறுப்பாளர் குமரகுரு அவர்கள் மாநில அரசு தொடர்புறையினுடைய செயலாளர் சங்கர் அவர்கள் மிக முக்கியமாக நம்முடைய இரும்பு மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் காட்பாடி கிழக்கு நரசிம்மன் அவர்கள் காட்பாடி மேற்கு ராதாகிருஷ்ணன் அவர்கள் காட்பாடி வடக்கு யுவராஜ் அவர்கள் காட்பாடி தெற்கு சுரேஷ் அவர்கள் மாவட்ட இளைஞரணியினுடைய செயலர் அருமை சகோதரர் விக்னேஷ் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் நமக்கு பாதுகாப்பு அளித்த யாத்திரை ஒழுக்கமாக சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கோலஹாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்